நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் செய்யும்போது சப்பாத்தியுடன் இதை ரோல் செய்து கொடுத்தாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் உடனடியாக செய்யக்கூடிய காலிஃப்ளவர் பொரியலுக்கு பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காலிஃப்ளவரை இப்படி பொடியாக நறுக்கிய பின் கொதிக்கும் தண்ணீரில் 5 நிமிடம் போட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொதிக்கும் தண்ணீரில் காலிஃப்ளவரை போட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, சிறிது உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காலிஃப்ளவர் பொரியலுக்கு 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நறுக்கிய பின் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் வடிகட்டி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காலிஃப்ளவர் பொரியல் செய்வதற்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு விடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நம் வெங்காயம் அதிகமாக போட்டு வதக்கினால் மிக சுவையாக இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் பொரியலுக்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். நாம் காலிஃப்ளவர் வேக வைக்கும் போது போட்டதால் இந்த அளவு சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்கிய பின் காலிஃப்ளவரை சேர்த்து விடலாம். இந்த காலிஃப்ளவர் பொரியலுக்கு நாம் பச்சை மிளகாய், மிளகு மட்டும் சேர்த்தாலே மிக அருமையாக இருக்கும். நம் மசால் பொடி சேர்க்க தேவையில்லை. நாம் காலிஃப்ளவரை சேர்த்து விடலாம். காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு நிமிடம் வெங்காயத்துடன் வதக்கிய பின்னர் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் 1/4 டம்ளர் தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் காலிஃப்ளவர் கூட்டிற்கு மிளகு இப்படி இடித்து சேர்த்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் மிளகு, மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பச்சை மிளகாய், மிளகு போட்டு செய்யும் இந்த காலிஃப்ளவர் வறுவல் மிக அருமையாக இருக்கும். நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் செய்யும்போது சப்பாத்தியுடன் இதை ரோல் செய்து கொடுத்தாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு 10 நிமிடத்திலே இதை செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலாக்கள் சேர்க்காமல் வெறும் பச்சை மிளகாய், மிளகு வைத்து செய்தாலும் மிக அருமையாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான காலிஃப்ளவர் பொரியலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.